ஆலயம் 10,000 நாட்டலும் அன்னையாவிலும் புண்ணிய கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். அவ்வாறு கருதப்படும் என் ஆசிரிய பெருமக்களுக்கு என் முதல் வணக்கம். நாளைய சமூகத்தை பெரியார் வழியில் நடத்த இருக்கும் என் நண்பர்களுக்கு என் இரண்டாம் வணக்கம். பொதுவாகவே ஒரு ஒதுக்கப்பட்ட பிரிவை சார்ந்தவர்கள் தன்னுடைய பிரிவினருக்காக இனத்தவருக்காக குரல் எழுப்புகிறார்கள் என்றால் அது அவர்களுடைய வலி, வேதனை. அப்படிப்பட்ட பிரிவை சாராதவராக ஒருவர் இருந்தும் அவர்களுக்காக குரல் எழுப்புகிறார் என்றால் அவரே ஒரு சிறந்த மனிதன், சிறந்த தலைவன். அவரே பெரியார் அவர்கள். கடுமையான உழைப்பே மக்களை வறுமையிலிருந்து மீட்கும். சமதர்ம சமுதாயம் மலர வன்முறை தேவையில்லை, கல்வியும் உழைப்பும் மட்டுமே போதுமானது என்பதற்காக போராடியவர் பெரியார் அவர்கள். இரக்கத்தான் பிறந்தோம், இருக்கும் வரை இரக்கத்தோடு வாழ்வோம் என்ற சொற்பொழிவுகளுக்கிணங்க வாழ்ந்து சென்றவர் பெரியார். முன்பெல்லாம் சாதியின் அடிப்படையில் மரியாதையும் முன்னுரிமையும் வழங்கப்பட்டது. பொதுவாகவே பெரியாருக்கு ஒரு பழக்கம் உண்டு. ஒரு பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்றால் அந்த பிரச்சனையை வைத்தே தீர்வு காண வேண்டும் என்று அவர் எண்ணுவார். சாதியின் அடிப்படையில் மரியாதை வழங்கப்படுகிறதா? இந்த நிலை மாறப்பட வேண்டும் என்றால் என்ன செய்ய முடியும்? அனைவரிடமும் கல்வி கொண்டு சேர்க்கப்பட வேண்டும். சாதியால் கொடுக்கப்பட்ட மரியாதை மாறி இன்றைக்கு ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்களும் வாழ்க்கையில் பெரும் பெரும் ஏற்றத்தை காண்கிறார்கள் என்றால் அது சாதிக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை மாறி கல்வியால் இன்றைக்கு நாம் அனைவரும் பெரும் பெரும் உச்சத்தை கண்டு கொண்டிருக்கிறோம். பெரியாருடைய வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்னவென்றால், நண்பர்களே, எனக்கு முன்பு பேசிய ஒவ்வொருவரும் பெரியாருடைய வாழ்க்கையின் சம்பவங்களை நீங்கள் எடுத்துரைத்தீர்கள். பெரியாருடைய வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்னவென்றால், அவருடைய வாழ்க்கையில் அவர் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் குரல் எழுப்பும் பொழுது இந்த உலகம் அவரை பார்த்து வீண் முயற்சி என்று கூறியிருக்கலாம். ஆனால் இன்று அவர் சரித்திரம் போற்றும் நாயகனாக உலாவுவதற்கான காரணம் என்ன? அவருடைய விடாமுயற்சி. எனவே வீண் முயற்சி என்று சொல்லும் உலகம் நாளை நீ வெற்றி பெற்ற பின்பு விடாமுயற்சி என்று சொல்லும். உலகத்தை கண்டு துவண்டு நிற்காமல் உன் ஓட்டத்தை நோக்கி தொடர்ந்து போராடு. இன்றைய சமூகத்தில் இன்றைக்கு மதத்தால் இனத்தால் நாம் அனைவரும் பிளவுபட்டிருக்கிறோம் என்பது உண்மைதான். ஆனால் நாளைய சமுதாயம் அவ்வாறு அமையாது என்பது என்னுடைய நம்பிக்கை. ஏன் அப்படி கூறுகிறேன் என்றால், இன்றைக்கு பெரியார் பிறந்த நாளை ஒட்டி தமிழகம் முழுவதும் அநேக இடங்களில் இந்த பேச்சு போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் பல மாணவர்கள் பெரியாரை பற்றிய கருத்துக்களை உள்வாங்கி பேசுவதன் மூலம் நாளைய வாழ்க்கையில் அவர்களும் பெரியாரின் வழியில் நடப்பார்கள் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்றும் தேவை பெரியார். ஏன் என்றும் தேவை பெரியார்? நாம் யார் என்பதை நாமே அறிந்து கொள்வதற்காக என்றும் தேவை பெரியார்.
200 ஆண்டுகளுக்கு முன்பாக, 100 ஆண்டுகளுக்கு முன்பாக, இன்னும் சொல்கிறேன், பெரியார் பிறப்பதற்கு முன்பாக நமக்கு இருந்த ஒரே ஒரு உரிமை, உங்கள் கால்களை கட்டி விடுவோம், உங்கள் கைகளையும் கட்டி விடுவோம், உங்கள் வாயையும் பொத்தி விடுவோம், ஆனாலும் நீங்கள் உயிர் வாழலாம் என்பதுதான் அது. இப்படி எந்த ஒரு அடிப்படை உரிமையும் இல்லாமல் புல்லினும் கீழாக கேவலப்படுத்தப்பட்டு அத்தகைய கேவலமான வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம் என்று நம்மை உணரக்கூட விடாமல் வைத்திருந்தது அந்த சமூகம். இதையும் ஒருவர் பார்க்கிறார், 3 வேளை சோறு கிடைக்குது, கஞ்சியோ கூழோ அதுல என்ன வேணா விழுந்துட்டு போட்டோம், கொஞ்சோண்டு கோவணம் கிடைக்குது, உடம்பு மடைக்கிறதுக்கு துணி கிடைக்குது, மழை காலத்துல கூட நாங்களாம் பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கினதில்லைன்னு சொல்ற தாத்தா பாட்டி இருக்கிறாங்க. வேற என்ன வேண்டும் என நினைத்த இந்த சமூகத்தில் தான் ஆதிக்க வர்க்கத்தை பார்த்து கேள்வி கேட்டார், உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா என்று ஆதிக்க வர்க்கத்தை பார்த்து கேள்வி கேட்டவர் பெரியார். இந்த ஒட்டுமொத்த சமுதாயமே மூட நம்பிக்கையினாலும் மத நம்பிக்கையினாலும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒடுக்கிய போது ஒதுக்கிய போது தனது பகுத்தறிவை கொண்டு மனிதனை மனிதனாக மாற்றியவர் தான் பெரியார். இந்த சமூகம் பெண்ணை எப்படியெல்லாம் மனைவியாக வைத்திருக்கிறது? இந்த உலகத்தில் ஆண் பெண் என்ற இரண்டு பாலினங்கள் படைக்கப்பட்ட போதே ஆணின் அத்துணை தேவைக்கும் தான் பெண், ஆணிற்காக சேவை செய்வதற்காக தான் பெண் படைக்கப்பட்டிருக்கிறாள் என்ற பொது விதியை இந்த பிரபஞ்சமே எழுதியிருக்கும் போதும் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்கள் உங்கள் அடிமை விளக்கை உடைத்தெறிந்து விட்டு வாருங்கள் என சாக்கடையில் கிடந்த பெண்களை சிகரம் ஏற்றியவர் தான் பெரியார். பெரியார் இந்த காலத்துல தாமரை பூத்திருந்ததோ என்னவோ என்று தெரியவில்லை. ஆனால் பெரியார் ஐயா எழுதுகிறார்கள், வடநாட்டுக்காரன் தேசபக்தியை சொல்லி வாணிபத்தில் உன்னை சுரண்டுகிறான், உசாராக இருங்கள் என்று எழுதுகிறார் ஐயா அவர்கள். ஐயா கேஸ் விலை ஏறி போச்சுங்க, சும்மா இரு. ராணுவத்தில் நம் வீரர்கள், ஐயா பெட்ரோல் விலை ஏறி போச்சுங்க, நீ சும்மா இரு. ராணுவத்தில் நம்முடைய வீரர்கள், ஐயா திங்கிறதுக்கு சோறு இல்லைங்க, நீ சும்மா இரு. ராணுவத்தில் நம்முடைய வீரர்கள் என்று சொல்லும் போது இரியா உன்னை நான் தேர்தல்ல பாத்துக்கிறேன் என்று இளைஞர்கள் பதிலடி கொடுக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறவர் யார் என்றால் அவர்தான் பெரியார். பெண்கள் யார் என்பதை பெண்களுக்கு உணர்த்தி தன்னுடைய உரிமைகளை கோர சொல்லி இந்த அரங்கில் அரங்கம் முழுவதும் பெண்கள் நிறைந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் பெரியார்.
தேவதாசி முறை என்று ஒரு முறை இருந்தது. 3 வேளை சோற்றுக்காக உடல் விற்று மானம் விற்று எவனோ ஒருவனுக்காக வாழ்நாள் எல்லாம் அடிமைப்பட்டு கிடந்த பெண்ணிற்காக வெகுண்டெழுந்து தேவதாசி ஒழிப்பு முறை மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டை பெரியார் நடத்திய பிறகு தமிழகத்து இளைஞர்கள் தாமாக முன்வந்து தேவதாசி பெண்களை திருமணம் செய்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சபதம் எடுத்துக் கொண்டார்கள் என்றால் அது மிகையாகாது. பெரியார் என்பது வெறும் பெயர் அல்ல, அது ஒரு சித்தாந்தம். 200 வருடங்களுக்கு முன்பே தோன்றிய மனுவின் நீதியே இன்னும் உயிர்ப்புடன் இருக்கும்போது 100 ஆண்டு காலம் முன்னர் தோன்றிய சித்தாந்தம் என்ன அழுந்தாவிடும்? பெரியாரின் சிலையை அகற்றினால் அந்த சித்தாந்தம் அழிந்துவிடும் என்பதில்லை. பிறகு ஏன் இந்த எதிர்ப்பு? இங்கு சிலையை கூட தொட முடியாது என்பதன் குறியீடுதான் அது. பெரியாரியம் பேசுவோம். கருப்பு சட்டை ஆதிக்க வர்க்கத்தின் கண்களில் மிரட்சியை ஏற்படுத்தும் வரை பெரியாரியம் பேசுவோம். பெரியாரை புறக்கணித்து விட்டு இங்கு எந்த அரசியலும் செய்ய முடியாத நிலை இருக்கும் வரையில், பெயர் என்ன என கேட்டால் பெருமையை விடுத்து பெயரை மட்டும் சொல்லும் வரையில், அடையாளங்களை கூறுவதற்கு அஞ்சும் வரையில், சாதி மத ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் வரையில் பெரியார் இருப்பார் என்றும் பெரியார் வழியில் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கும்பிடுற சாமி கும்பிடுற சாமி என்ற அடிமைத்தனத்தை ஒழித்து நமஸ்காரம் என்கின்ற இந்தி திணிப்புக்கு எதிராக தன்மானமிக்க சுயமரியாதை கொண்ட வணக்கம் என்று சொல்லி தொடங்குகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். தற்போதைய இந்தியா மாணவர்கள் மனதில் மதவாத அரசியல், சாதி எனும் சாக்கடை, மத நெறி மீறி மத வெறி பிடித்து திரியும் மக்கள், எங்கு பார்ப்பினும் அழுக்கு. தமிழ்நாடு இதற்கு எப்போதுமே ஒரு விதிவிலக்கு. யோசித்து பாருங்கள். பெண் கல்வி, பெண் முன்னேற்றம், சமுதாய சிந்தனை என்று எல்லா சிந்தனைகளிலும் தமிழகம் ஒரு முற்போக்கு மாநிலமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு விதை போட்டதே இந்த மனிதன் தான். ஆம், தற்போதைய இந்தியாவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? அன்று 90களின் காலகட்டத்தில் ஒரு நாடகம் நடக்கிறது சென்னையில். அப்போது என்ன போட்டிருக்கார்கள் என்றால், அங்கு 1 ரூபாய் இருந்தால் உட்கார்ந்து பார்க்கலாம், 50 காசு இருந்தால் நின்று கொண்டே பார்க்கலாம். கடைசியாக போடப்பட்டிருந்த வரி ரொம்ப முக்கியமானது, இங்கே பஞ்சமர்களுக்கு அனுமதி கிடையாது என்று இருந்தது இந்த தமிழ்நாட்டில் தான். யோசித்து பாருங்கள். அங்கு மட்டுமல்ல, பேருந்து நிலையங்களில், கோயில்களில், விடுதிகளில் ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு அனுமதி கிடையாது. அதை தாண்டி முக்கியமாக பெண்கள் மேலாடை அணியக்கூடாது. கீழ் திருவனந்தபுரம் சமஸ்தானத்தில் இது நடைமுறையில் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு கீழான இழிவு நிலையில் இருந்த ஒரு தமிழ்நாடு இன்று சாதி பேர் என்னடான்னு கேட்டு நம்ம என்னன்னா, நீ என்ன சாதி அப்படின்னு கூச்சமே இல்லாம கேட்டுட்டு இருந்தவெல்லாம் தம்பி என்ன ஆளுங்கன்னு சொல்லிட்டு சுத்தி வளைச்சு கேட்கிறான்னா அந்த குற்ற உணர்ச்சியில் இன்று கூனி குறுகி இருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு இந்த தனி எடுத்தவன் தான் காரணம்.
அது மட்டும் தான் அவர் சாதித்தாரா? பெரியார் எதை சாதித்தார், பெரியார் எதை சாதித்தார் என்று கேட்பவர்களுக்கு ஒன்றே தான், பெரியார் தாண்டா இங்கே எல்லாமே சாதித்தார். சற்று யோசித்து பாருங்கள் மாணவர்களே. இது மட்டுமல்ல, அவர் செய்த சாதனைகள் எத்தனையோ. இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை என்று கொண்டு வந்தது தமிழ்நாட்டில் தான். அதற்கு காரணம் பெரியார். முதல் முறையாக வகுப்பு வாரி இடஒதுக்கீடு, ஓபிசி ரிசர்வேஷன், ஓபிசி இடஒதுக்கீடில் முதல் முறையாக சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. இதற்கு காரணம் பெரியார் தான். இப்படி எல்லாவற்றிலும் தமிழகம் ஒரு முற்போக்கு மாநிலமாக தான் இருந்திருக்கிறது. பெரியார் கடவுளை எதிர்த்து விட்டார். ஆமாம், அவர் எதிர்த்தார். ஏன் எதிர்த்தார்? இங்கு நான் கீழ் சாதியாக இருக்கிறேன், என்னால் ஒரு நாளும் பார்ப்பனன் ஆக முடியாது, என்னால் ஒரு நாளும் மேல் சாதிக்கு வரவே முடியாது. இதுதான் என்னுடைய பிரச்சனை. இதை ஆதரிக்கக்கூடிய இந்த வர்ணாசிரம தர்மம் என்னுடைய முதல் எதிரி. அதை சொல்லிக் கொடுக்கின்ற உன்னுடைய மதம் என்பது என்னுடைய இரண்டாவது எதிரி. அதையெல்லாம் கற்றுக் கொடுப்பவன் தான் உன் கடவுள் என்று சொன்னால் மன்னிக்கவும், அவனும் எனக்கு எதிரிதான் என்று எதிர்த்து நின்றவர் அவர். அப்படி சாதனைகளை செய்த ஒரு மனிதனை ஒரு சிறு வட்டத்தில் இங்கு நம்ம அடக்கிவிடவே முடியாது. ஏனென்றால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்து இந்த கேரளாவில் ஒரு இடத்துக்குள் நுழையக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் அம்பேத்கர் குறிப்பிடுகிறார், என்னுடைய மகத் சத்தியாகிரக போராட்டத்திற்கு பெரியார் நடத்திய அந்த வைக்கம் போராட்டம் தான் காரணம் என்று அம்பேத்கர் குறிப்பிடுகிறார். அப்போது அந்த மனிதனுடைய முற்போக்கு பார்வை எவ்வளவு தூரம் இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அண்ணா குறிப்பிட்ட வார்த்தை ரொம்ப முக்கியமானது. தான் வாழும் நாட்களிலேயே தன்னுடைய சாதனைகளை பார்த்து விட்டு சென்ற உலகத்தின் ஒரே தலைவர் பெரியாராகத்தான் இருக்கும் என்று சொல்றார். அவருடைய கடைசி காலத்தில் அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியமானது. மாணவர்களை ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நாம் எல்லாம் கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னா அவனை எதிர்த்து போராடி ஜெயிச்சிட்டோம். தெருவுக்குள்ளே வரக்கூடாதுன்னா அவனையும் எதிர்த்து போராடி ஜெயிச்சிட்டோம். இந்தி திணிக்க நினைச்சா அவனையும் எதிர்த்து போராடி ஜெயிச்சிட்டோம். ஆனா கடைசி காலகட்டத்தில் உங்களை சூத்திரனாவே விட்டுட்டு போனேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டவர் அவர். தன்னுடைய கடைசி காலம் வரை ஒரு கையில் மூத்திர பையையும் இன்னொரு கையிலும் தடியையும் பிடித்துக் கொண்டு இந்த சாதிய ஆதிக்கத்தையும் இந்த பெண்ணியத்தை அழிக்கக்கூடிய அந்த ஆணாதிக்க சிந்தனையும் ஒரு மனிதன் எதிர்த்து கொண்டே இருந்தார் என்று சொன்னால் அதுதான் பெரியார். அப்படிப்பட்ட மனிதனை ஒரு சிறு புள்ளிக்குள் அடக்கக்கூடிய இந்த அரசியல் இங்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. பெரியாரை பெரியார் என்று சொல்லாதீர்கள், ராமசாமி என்று சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். இப்படி அந்த மனிதனுடைய வரலாறு தெரியாமல், அவர் சாதித்த எது தெரியாமல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்காமல் அவர் வழியை பின்பற்றுங்கள். இங்கே அவர்கள் ஆரியத்தை கொண்டு நம்மை அடக்க நினைத்தால் நாம் திராவிடர்களாக நிற்க வேண்டும். இந்தியை திணிக்க நினைத்தால் இந்தி தெரியாது போடா என்று சொல்ல வேண்டும். இங்கே வீர சாவர்கர் மண் என்று சொன்னால் ஒன்றே ஒன்று, இது பகுத்தறிவு மண்ணு, இது பெரியார் மண் என்று உரக்க சொல்லி பழகுங்கள். ஏனென்றால் அந்த மனிதன் வெறும் சிந்தனை அல்ல, சித்தாந்தம் அல்ல, அந்த மனிதன் இந்த தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த உருவமாக நின்றிருக்கிறார். அவரை வாழ வைப்போம், அவரை போல வாழ்ந்து பார்ப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சைவ சமயத்தில் 63 நாயன்மார்கள் இருக்கிறத பற்றி உங்களுக்கு தெரியும். அதில் முக்கியமான ஒருத்தர் தான் நந்தனார். அவர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் அப்படின்னு கூறப்படுறாரு. ஆனால் அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியல. அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, திருநாளை போவார் அப்படின்ட்டு. ஏன்னா தில்லை நடராஜர் கோயிலுக்கு அவர் போகணும்னு அவர் ரொம்ப நாள் ஆசை. அதனால நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு சொல்லி காலம் தள்ளி தள்ளி அவருக்கு திருநாளை போவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்ததா ஒரு காரண கதையும் இருக்கு. ஆனால் அவர் ஏன் போகலைன்னா, என்னோட அசுத்தமான கால் அந்த கோயிலுக்குள்ள பட்டுச்சுன்னா அந்த கோயிலோட புனிதம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் இருந்ததாகவும் அதனால அவர் போகாமல் இருந்ததாகவும் ஒரு கதை ஒன்று இருக்கு. ஆனால் இவர் தில்லைக்கு போகும்போது அந்த தில்லை கோயிலுக்குள்ள கால் வைக்காம அந்த கோயிலை சுற்றி சுற்றியே வந்திருக்காரு. அங்கே இருந்த அன்னைக்கு இரவு அவன் பார்ப்பனர்களோட கனவுல சிவபெருமான் வந்து என்னோட ஒரு பக்தன் கோயிலுக்கு வெளியில எனக்காக காத்திருக்கான், அவனை நீங்க கூப்பிட்டு ஒரு வேள்வி எழுப்பி அந்த வேள்வியை தாண்டி வர சொல்லுங்க, அவனோட அசுத்தம் நீங்கி அவன் புது மனுஷனா பிறப்பான், அவனுக்கு பூணூலிட்டு கூட்டிட்டு வாங்கன்னாரு. ஓகேங்களா? ஆனா அங்க நடந்தது என்னன்னா, அதே மாதிரி அந்த தீயை எழுப்புறாங்க, அவரும் உள்ள இருந்து வராரு. வந்ததுக்கு அப்புறமா சிவனடியில போய் சேர்றாரு. இங்க இருந்து என்ன தெரியுது? அந்த மனுஷன் அந்த கோயில் இருக்கிற நகரத்துல கால் எடுத்து எடுத்து வச்சான்றது ஒரு காரணத்துக்காக கடவுள் பேரை சொல்லி அந்த மனுஷனா உயிரோட கொளுத்திருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கடவுள் ஒன்றும் சொல்லல, கடவுள் பேரை வச்சு நீ பின்னாடி நின்று இன்னொருத்த முன்னாடி வரக்கூடாதுன்னு தூண்டி விட்டு செய்யற. இங்க இன்னொன்னு சொல்ல வராங்க, பெரியார் ஏன் தேவை? இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் எங்க இருந்து தோன்றுதுன்னா, இவர் சொல்லி வச்சுட்டு போனதுனால தான். இவர் சொல்லாம இருந்ததுன்னா நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம், அது ஒரு கதை, கடவுள்கிட்ட அவர் போய் சேர்ந்துட்டாரு அப்படியே நினைச்சிருப்பேன் தவிர இந்த விஷயம்லாம் வெளியே வந்திருக்காது. இன்னொன்று, இப்போ பெண் விடுதலை பெண் விடுதலை நம்ம எல்லாருமே சொல்றோம், பெண் உரிமை பெண் உரிமைன்னு சொல்றோம். ஆனா இப்போ இருக்கிற எல்லாருமே பெண் உரிமையை அதை வெறும் ஒரு அது எப்படி தப்பாக தான் புரிஞ்சிருக்காங்க. ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லிட்டு எங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னா, ஆணும் பெண்ணும் சமம், பலத்துல சமம், ஆண் ஒரு விஷயம் பண்றானா அதை பெண்ணும் பண்ணலாம், அங்கதான் கொண்டு போறாங்களே தவிர அது என்னன்னு யோசிக்க மாட்டாங்க. ஆணும் பெண்ணும் சமம்னா எந்த விதத்துலனா, ஒரு நிகழ்ச்சி இருக்கு, தமிழா தமிழா உங்க நிகழ்ச்சி எல்லாருக்குமே தெரியும். அதுல நடுவராக இருக்கிற பழ கருப்பையா பத்தி உங்களுக்கு தெரியும். என்ன ஒரு கான்செப்ட்னா, பெண்களும் ஆண்களும் யார் சமம்னு சொல்லிட்டு ஒரு விவாத நிகழ்ச்சி போகுது. அந்த விவாத நிகழ்ச்சியில என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பையன் சொல்றான், பெண்களை விட ஆண்கள் பலத்தில் பலம் வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் உடனே கோவப்பட்டு நீ எப்படி அப்படி சொல்லுவேன்னு சொல்லிட்டு எதிர் தரப்புல இருந்த ஒரு பெண்ணை எழுப்பி, இவங்க ஒரு குத்துச்சண்டை வீரர், நீ அவங்கள அடிச்சுட்டு நீ பேசு, நான் பெண்கள் வந்து பலத்தில் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் குறிப்பிடுறது என்ன, ஆணும் பெண்ணும் சமம்னு நீங்க சொல்றீங்கன்னா அது பலத்துல கிடையாதுடா மூடா, உரிமை சார்ந்த விஷயம். ஆணும் பெண்ணும் சமங்கிறது பலத்துல கிடையாது, அது ஒரு உரிமை சார்ந்த விஷயம். இது புரியாம சில பேர் பெண்ணியம் பேசுறாங்க. சரியான பெண்ணியத்தை சரியான இடத்துல பேசும்போது அது தவறாகாது, பெண்கள் முன்னேறதுக்கு அது நல்ல வழிவகுக்கும். அதுக்காக பெரியார் தேவை. இன்னும் நமக்கு பெரியார் தேவை. அவர் இல்லைனா கூட அவரோட வழியை நம்ம, அவர் போட்டு வச்ச பாதையை அவர் வழியில நின்று நம்ம நடத்துவோம். நம்ம தான் அடுத்த சந்ததிகளோட பெரியாரா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பெரியார் ஒரு கேள்விக்குறி, ஆச்சரியக்குறி. இங்கே ஏன் யாரும் இந்த தலைப்பை எடுக்கவில்லை என்பதுதான் எனக்கு இன்னொரு கேள்விக்குறி. பரவாயில்லை, இருக்கட்டும், என் பேச்சுக்காக உங்கள் செவிகள் திறக்கட்டும்.
அந்த தலைப்பை கவனித்து பாருங்கள். பெரியார் ஒரு கேள்விக்குறி, ஆச்சரியக்குறி. யார் சொன்னாலும் எங்கு படித்தாலும் உன் பொது அறிவுக்கும் உன் புத்திக்கும் எட்டாத எதையும் நம்பாதே என்று சொல்லி எல்லாவற்றிற்கும் ஏன், என்ன, எப்படி, எது, எங்கே என்று அனைத்திற்கும் கேள்விக்குறியை தன் பகுத்தறிவிற்கு பலப்படுத்தியவர் பெரியார் அவர்கள். அதனால்தான் பெரியார் ஒரு கேள்விக்குறி. பெரியார் கேள்விக்குறி என்று நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் ராமசாமி அவர்களை ஏன் பெரியார் என்று அழைக்கிறோம் தெரியுமா? ஏன்? உடலளவில் பெரியவர் என்பதனாலா? 80 வயதையும் கடந்ததனாலா? தடியை பிடித்து நடந்ததனாலா? தாடி நரைத்த தோற்றத்தினாலா? கூடியிருந்த கூட்டத்தினாலா? கைகள் ஆடும் ஆட்டத்தினாலா என்ற இத்தனை கேள்விக்குறிக்கும் பதில் தேடி பார்த்தேன். சில பக்கங்கள் அல்ல, பல புத்தகங்களே பதிலாக கிடைத்தது எனில் அந்த அளவிற்கு பெரியார் எனும் பட்டத்திற்கு பொருத்தமானவர் ஈவேரா அவர்கள். அப்படி என்ன செய்தார் பெரியார் என்று கேட்பார்கள். மூட நம்பிக்கையில் முடங்கி கிடந்த மூடர்களை திருத்தியவர் பெரியார். ஆன்மீகம் என்ற பெயரில் ஏமாற்றிக் கொண்டிருந்த ஆசாமிகளை துரத்தியவர் பெரியார். ஆணடிமை, சாதிய கொடுமை, மத வேற்றுமை என பிரிந்து கிடந்த இந்த சமூகத்தை சிதைத்துக் கொண்டிருந்த கொடுமைகளை சரியாக திருத்தியவர் பெரியார் எனில் அந்த அளவிற்கு பெரியாரின் சிறப்புகள் இருந்திருக்கிறது. பெரியாரின் கேள்விக்குறியை பாருங்கள். தலைகுனிந்த கேள்விக்குறியும் தலை நிமிர்ந்தது பெரியார் வந்த பிறகுதான். தலை குனிந்த பெண்களும் தலை நிமிர்ந்தது பெரியார் வந்த பிறகுதான். தலை நிமிர்ந்த ஆண்களும் தலை குனிந்து புத்தகத்தை படித்ததும் பெரியார் வந்த பிறகுதான். பெரியார் அந்த மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும் என்று சொல்லி சாதிக்காக ஓடியவர்களை திசை திருப்பி சாதிக்க வைத்தவர் பெரியார். அந்த பெரியார் என்ற ஒற்றை கேள்விக்குறி இல்லை என்றால், பெரியார் என்ற அந்த ஒற்றை கேள்விக்குறி இல்லை என்றால் அப்படி சாதித்தவர்களின் சாதனைகள் எல்லாம் கேள்விக்குறியாக ஆகியிருக்கும். ஓய்வும் சலிப்பும் தற்கொலைக்கு சமம் என்று சொல்லி இன்றைக்கு ஈரோடு மகேசனை மேடையில் பேசுற மாதிரி அன்றைக்கு ஈரோடு மனுஷன் மேடையில் ஏறி பலருக்கும் உரைக்க உரையாற்றினார் பெரியார் எனில் அப்போதுதான் சமூக மாற்றமே அடைய தொடங்கியது எனில் பெரியார் என்ற ஒற்றை கேள்விக்குறி இல்லை என்றால், பெரியார் என்ற அந்த ஒற்றை கேள்விக்குறி இல்லை என்றால் அந்த சமூக மாற்றம் கேள்விக்குறியாக இருக்கும். இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லி விடைபெறுகிறேன். பெரியார் கேள்விக்குறியோ ஆச்சரியக்குறியோ, பெரியாரை புரிந்து கொள்ளாதவர்கள் தற்குறியோ என்று தற்குறி பேற்ற அணியிலெல்லாம் பேசாமல் பெரியார் ஒரு கேள்விக்குறி, பெரியாரின் ஆளுமைகளும் செயல்பாடுகளும் ஒரு ஆச்சரியக்குறி என்று என் பேச்சுக்கு நிறுத்தற் குறியிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.